விக்கிரவாண்டி முதல் தஞ்சாவூர் வரை நடைபெற்று வரும் நெடுஞ்சாலை விரிவாக்கப் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விக்கிரவாண்டி முதல் தஞ்சாவூர் வரை தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணி சுமார் ஆறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்டத்தில் அண்மையில் பெய்த கனமழையின் காரணமாக ஏற்கனவே உள்ள பழைய சாலையில் பல இடங்களில் பள்ளங்கள் ஏற்பட்டு குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. மேலும் ஒரு சில இடங்களில் சாலை விரிவாக்க பணி முழுமையாக முடிக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் சாலையில் பயணிக்கும் இருசக்கர வாகன ஓட்டிகள் அடிக்கடி விபத்துக்குள்ளாகுவதும் இதனால் உயிரிழப்பு அதிகம் ஏற்படுவதும் தொடர்கதையாகி வரும் நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் சாலை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு போராட்டம் நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினர் ரமேஷ் பாபு தலைமையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் ஒன்றிய மற்றும் மாநில அரசே பொதுமக்களை உயிர் பலி வாங்கும் நெடுஞ்சாலை விரிவாக்க பணியை முழுவதுமாக உடனடியாக முடித்திடு என கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையின் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் வடலூர் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
விழுப்புரம் கும்பகோணம் இடையிலான நான்கு வழி சாலை பல ஆண்டுகளாக போடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக சாலை பணி நிறுத்தப்பட்டிருக்கிறது. பல இடங்கள் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரை மத்திய அரசாங்கத்துடைய அந்த நகாய் நிறுவனம் அதை முழுமையாக போட்டு முடிக்கவில்லை. ஆனால் இதற்கு பின்பு ஆரம்பிக்கப்பட்ட சிதம்பரம் வழியாக செல்லக்கூடிய விழுப்புரம் நாகை சாலை என்பது போட்டு முடிக்கின்ற தருவாய் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆக இந்த சாலையில் தொடர்ந்து விபத்துகள் நடக்கிறது, பல பேர் செத்திருக்காங்க, பல ஆக்சிடென்ட் நடக்குது. ஆனால் இந்த சாலையை போடுகின்ற ஏற்பாடு தொடர்ந்து மெத்தனமா இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பல கட்ட போராட்டத்தை நடத்தியிருக்கோம். இன்னைக்கு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் இப்படி மறியல் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனடியாக விகேடி சாலையை போட்டு முடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை கட்சியின் சார்பில் நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.